அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதிகளில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் புதனுடைய ஆதிக்கம். கேட்கவே வேண்டாம், வியாபாரம் தான். வியாபாரத்தில் வெற்றிகரமாக இருக்கிறவங்க, வியாபார தொழில் செய்கிறவங்க, லைஃப் பார்ட்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒன்று மூன்று ஆறு ஒன்பது, ஒன்றாம் நம்பர் ஆதிக்கம், மூணாம் நம்பர் ஆதிக்கம், ஆறாம் நம்பர் ஆதிக்கம், ஒன்பதாம் நம்பர் ஆதிக்கம். இந்த எண்காரர்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் இவங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுப்பாங்க. இந்த மாடலிங் துறைகள்லாம் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. மாடலிங்னா புது புது ட்ரெஸ்ஸுகளெல்லாம் போட்டுட்டு மாடல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அஞ்சாம் நம்பர்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரையில் ரெண்டு கத்தி சேராதுங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகாது, ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகாது. ஸோ அந்த தேதியை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறந்த நேரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி பிறந்த தேதி அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும் பிறந்த தேதி அடிப்படையில் பணவரவை அதிகரிக்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றதுக்காகவும், குறிப்பாக கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் திறக்கும் ரகசியம் பற்றியும் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட certified gemologist and scientific numerologist A K Balasubramaniam sir இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
வாழ்க வளமுடன். வணக்கம். இறை தேடி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கான குபேர வாசல் திறக்கக்கூடிய ரகசியம் என்ன, என்ன மாதிரியான தொழில் இவங்க பண்ணலாம், இவங்களுக்கான குறியீடுகள் என்ன?
அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதிகளில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் புதனுடைய ஆதிக்கம். கேட்கவே வேண்டாம், வியாபாரம் தான். வியாபாரத்தில் வெற்றிகரமாக இருக்கிறவங்க, வியாபார தொழில் செய்கிறவங்க, எந்த பணமும் முதலீடாமல் பண்ணாமல் வெறும் வாய் வார்த்தையிலேயே வந்து ஜெயிக்கிறவங்க, அந்த மாதிரி வந்து கமிஷன் அடிப்படையில் உள்ளவங்க, கமிஷன் வாங்கக்கூடியவங்க. என்ன தான் பொருட்கள் உற்பத்தி பண்ணாலும் அது வியாபாரம் ஆகலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இதை பற்றி இவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. வியாபாரம் ஆனால் இவங்களுக்கு கமிஷன், வியாபாரம் இல்லைன்னா அவங்க உற்பத்தியாளர்களுக்கு தான் கஷ்டம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இவங்க வியாபாரத்துறைக்கே உள்ளவங்க. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுங்கிறது ஒரு வசீகரம், ஒரு ஈர்ப்புத்தன்மை உடையது அந்த அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுங்கிறது. ஸோ இவங்க இருக்கிற இடத்துல வியாபாரம் நல்லாகும். இவங்க உட்காந்துருந்தாங்கனாலே ஒரு கடையில் அந்த கூட்டத்தை சேரும் அவங்களுக்கு. அதே மாதிரி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுங்கிற அந்த தேதி வர்க்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விலாசங்கள் வந்து ரொம்ப வெற்றிகரமான வியாபார விலாசங்களாக இருக்கும். அதை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லக்கூடியது சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு வந்து ஏன் போகிறோம் அவங்கள பார்க்குறோங்கிறது தெரியாது. அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு அளவு கூட்டம் வந்துருச்சுன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு கூட்டம் அதிகமாகிட்டே போகும். புதனுக்குரிய தன்மையை நீங்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துறை தான். அது சந்தேகமே இல்லாமல் நீங்கள் வியாபாரம் செய்யாமல் யார்கிட்டயாவது வேலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய லக்கு வந்து ஓனருக்கு போயிடும்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து மூணாம் நம்பர்காரங்களை மாதிரி அடிமை தொழில் செய்ய வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. என்ன தோணுதோ அதை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அஞ்சாம் நம்பர்காரங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும். அது வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நமக்கு பிடிக்காம செய்கிறாங்கன்னா கஷ்டம் வந்துடும். அந்த
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பிஸ்னஸ் பண்றவங்க ஐந்தாம் எண்ணில் இருக்கவங்கள வேலைக்கு வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த
கண்டி ஆ அதுவும் நல்லது தான். அஞ்சாம் நம்பர்காரங்களை வந்து டேட்டா பர்த்தை பார்த்துட்டு வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்கன்னு வைங்க, இவங்களுக்கு தன்னை போல் தேடி வரும்.
லாபம் அதிகமாக வந்துடும்.
ஏன்னா இவங்களுடைய அந்த வசீகரம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப வந்து ரொம்ப டாப் கிளாஸாக இருக்கும். அந்த வியாபாரத்துக்கு தேவையான ஒரு வசீகரம், சொல்லாடல்னு சொல்லக்கூடியது, சொற்றொடர்லாம் இவங்க பேசும்போது இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுக்கு வியாபாரம் தொடர்பு நிறைய காயின்ஸ் கவுண்டர்லேயும் தாராளமாக கை வந்து பரபர பரன்னு ஓடிக்கிட்டே இருக்கும்.
கேஷ் கவுண்டர்ல உட்காந்து
அந்த கை வந்து எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் உற்பத்தி ஆகிறது வந்து இவங்களுக்கு யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது சக்கரா ஆக்டிவேஷனில் இந்த ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடியது. இந்த சக்கரா வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ்னு யூனிவர்ஸ்லேருந்து வரக்கூடிய சில செய்திகள் வந்து எண்ணங்களாக மாறி ஏன் செய்கிறோம், எதுக்கு பேசுகிறோம், என்னன்னே தெரியாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். இன்டியூஷன் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறத கேட்டு நடந்தாலே போதும், மற்றதெல்லாம் வெற்றி தான். வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும், தொழில்துறையை பற்றி இவங்க தோல்வி அடைஞ்சவங்கன்னு யாருமே கிடையாது. தோல்வி அடைஞ்சிருந்தாங்கன்னா இவங்க ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா ஷேர் மார்க்கெட்டில் போயிருப்பாங்க. குவிக் மணி அப்படிங்கிறத ரொம்ப விருப்பப்பட்டு அந்த மாதிரி போய் தன்னுடைய அதிர்ஷ்டங்களை விட்டுருப்பாங்க. ஏன்னா சூதாட்டம் மாதிரி விஷயங்களை இவங்க ஈடுபடவே கூடாது. அந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க குவிக் மணிங்கிறதுனால இவங்க வேகமாக போய் அதில் ஈர்க்கப்பட்டு பண லாஸ் ஏற்பட்டுச்சுனாக்கா அது பெரிய லாஸ் ஆகிடும். அதுதான் அவங்களுக்கு லாஸ், வேறு எதுவுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும், தாராளமாக ஈடுபடலாம். எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதையும் சொல்லிடுறேன். எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்னாக்க விரும்பி திருமணம் பண்ணுறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக போய் எதை எல்லாமே ஃபாஸ்ட்டு, வேகமாக போகணுங்கிறதுல ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது தொழிலில் நல்லாயிருக்கும், வியாபாரத்தில் நல்லாயிருக்கும். குடும்பம்னு வரும்போது அது மோடே மோட் ஆஃப் ஆப்ரேஷனே வேறு. இந்த குடும்பங்கிறதே வே ஃபேமிலி மோட் ஆஃப் ஆப்ரேஷனே வேறு. ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க, நல்லா விரும்பி திருமணம் ஃபாஸ்ட்டாக கல்யாணம் பண்ணுவாங்க. பின்னாடி பார்த்தா உள்ளே போய் குடும்பத்துக்குள்ளே போய் ரொம்ப கஷ்டம், குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸுங்கிறது இந்த ஐந்து எண்காரர்களுக்கு இந்த எண் வர்க்கங்கள் அக்ராஸ் the board நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் வராத எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் வராது, வரவே வராது. ஏன் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு கதையும் சொல்லிடுறேன். என்னென்னு கதை இல்லை, உண்மையான அறிவியல் உண்மையை சொல்லிடுறேன். பொதுவாக வந்து எண் ஆதிக்கத்தில் ஃபெர்டிலிட்டியை தீர்க்கக்கூடியது, ஃபெர்டிலிட்டியை ப்ராப்ளத்தை தீர்க்கக்கூடியது, ஃபெர்டிலிட்டியை ஏற்படுத்தக்கூடிய எண் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நாற்பத்தி ஆறு. நாலு ரா ஆறுங்கிறது ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்த தன்மை. இந்த நாற்பத்தி ஆறுங்கிற எண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண் வந்து ஒன்றாம் நம்பர் ஆதிக்கத்தில் வரக்கூடியது.
ஸோ அது ஃபெர்டிலிட்டியை தீர்க்கணும்னா ஒன்றாம் நம்பர் தான் உள்ளே வந்தாகணும். ஸோங்கிறது அது தெரியுது. ஸோ ஏன் நாற்பத்தி ஆறாம் நம்பரை நம்ம குறிப்பீடு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு தான். அதுதான் இதில் உள்ளது. இது வந்து தெரிவித்தது வந்து நம்ம மகான் ஆதிசங்கரர் அந்த காலத்திலேயே வந்து நாற்பத்தி ஆறாம் நம்பர் இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்தை தீர்க்கக்கூடியதுன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த நாற்பத்தி ஆறாம் நம்பரில் நம்ம பேர் வச்சோம்னாக்கா, அந்த ஒன்று எண் ஆதிக்கம் வச்சோம்னா ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸு சால்வ் ஆகிடுதுன்னு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் கடவுள் வந்து எல்லாத்தையும் கொடுத்தது. எல்லா நம்பருக்குமே வந்து பாசிட்டிவ் சைடும் இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கு கடவுள் கொடுத்த நெகட்டிவிட்டி என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம். ஸோ அந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு இவங்க செய்ய வேண்டியது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இவங்களுடைய வந்து உயிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்களா, நைட்டானால் நல்லா தூக்கம் வந்துடுதா, காலைல எழுந்திரிச்சாங்களா, தூங்கி எழுந்திரிச்சாலே இவங்களோட உடல் அமைப்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் இருக்குன்னு எனக்கு என்ன வச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்ளம் எதுவுமே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உடல் வந்து நல்ல ஃபிட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நைட்டு ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, வரவே மாட்டேங்குது, படுத்தாலும் ஏதாவது கெட்ட கனவுகள் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இவங்களுடைய ஃபிட்னஸ்ஸு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த ஃபிட்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு உபாயம் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பிரச்சனை வரும்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வரும். ஏன்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, யூனிவர்சல் மெசேஜஸ் வந்து அது வர்றதுனால இந்த அது வந்து வீக்காக இருக்கும் அந்த இடம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னாக்க பிராணாயாமம்னு சொல்லக்கூடியது மூச்சு பயிற்சி, யோகாசனம்ங்கிறது உடல் பயிற்சி, இது ரெண்டும் செஞ்சுட்டாங்கனாக்கா இவங்க பாடி ஃபிட் ஆகிடும். இந்த ஃபிட் ஆகிற பாடி தான் இவங்களுக்கு இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸு எதுவுமே இல்லாமல் தடுக்கக்கூடிய ஒரு உபாயமாக இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட குறியீடு அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார். இது எத்தனை முனை கொண்ட ஸ்டார்னால் ஐந்து முனை கொண்ட ஸ்டார். இந்த ஐந்து முனை கொண்ட ஸ்டார் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்மெட்லாம் வருது, பெரிய இதெல்லாம் போட்டிருக்காங்க. அதிர்ஷ்ட குறியீடில் வியாபாரத்திற்குண்டான குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐந்து முனை கொண்ட ஸ்டார் தான். இதை ஒரு ரவுண்டில் ஒரு படமாக வரைஞ்சி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்குமா.
ஆமாங்க சார். இவங்க திருமணம் பண்ணக்கூடிய அந்த லைஃப் பார்ட்னர் எந்த எண்கள்ல பிறந்திருக்கணும்?
இவங்களை பொறுத்த வரைக்குமா திருமணம் புரியக்கூடிய லைஃப் பார்ட்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒன்று மூன்று ஆறு ஒன்பது, ஒன்றாம் நம்பர் ஆதிக்கம், மூணாம் நம்பர் ஆதிக்கம், ஆறாம் நம்பர் ஆதிக்கம், ஒன்பதாம் நம்பர் ஆதிக்கம், இந்த எண்காரர்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் இவங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ டைப்பு, ஏழாம் நம்பர்லாம் ஸ்லோ டைப்பு, இதில் எட்டாம் நம்பரும் இன்னும் ஸ்லோ. ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்கணும். அதாவது அவங்களுடைய வேகம் வே ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது டக்குன்னு அதெல்லாம் எடுத்து கரெக்டாக கொடுக்கணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம பழைய கதையை பேசக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஈடுபாடு கொடுக்குறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த இந்த இது பார்த்திங்கன்னா மாடலிங் துறைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாடலிங் துறைகள்லாம் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. மாடலிங்னா புது புது ட்ரெஸ்ஸுகளெல்லாம் போட்டுட்டு மாடல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அஞ்சாம் நம்பர்காரங்களாக தான் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எதாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து அடுத்து இவங்க உபயோகிக்கும் போது சப்புன்னு போயிடும். ஸோ இவங்க வீட்டில் இருக்கவங்க டெய்லி உப்புமா கிண்டி கொடுக்கக்கூடாது, ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் கொடுக்கணும். வீட்டில் வந்து பொருட்களை மாற்றி வைக்கணும். இவங்க கொஞ்சம் மேக்கப் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து இது பண்ணி ட்ரெஸ்ஸு சேஞ்சஸ் பண்ணணும். கரெக்டான வந்து மாடல் மாடல் கொஞ்சம் அவங்க வந்து அஞ்சாம் நம்பர்காரங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக எங்கே இருக்குன்னா, அஞ்சாம் நம்பர் குழந்தைகளுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தோம்னாக்க கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ண அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசு ஜாமான் கிடைக்கும், அப்போ கேட்கும் அது. ஸோ அந்த மாறுதலை ரொம்ப விரும்பக்கூடியவங்கிறதுனால அதை நம்ம உணர்ந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது சிறப்பாக இருக்குமா.
நிச்சயமாங்க சார். இவங்களுக்கான குபேரவாசல் திறக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்?
அதிர்ஷ்ட எண்கள் இவங்களே ஒரு அதிர்ஷ்ட எண் தான். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுங்கிறது அந்த தேதி வந்து எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது தான். ஸோ அந்த எண்களை உபயோகிக்கிறது நம்ம ரொம்ப நல்லது. அதற்கு பிரதி அப்படி ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஈக்குவலாக அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பரும் இவங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இவங்க தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் எட்டாம் நம்பரை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆறாம் நம்பரும் இவங்களுக்கு வந்து ஐந்தும் ஆறும் மிகப்பெரிய வலுவான யோக பலத்தை தரக்கூடியது. ஆனால் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரையில் ரெண்டு கத்தி சேராதுங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகாது, ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகாது. ஸோ அந்த தேதியை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வர்ணங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அஞ்சுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விப்ஜிஆர் கலர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். சூரியனுடைய கு இதில் பார்த்தீங்கன்னா ஏழு குதிரைகள் இருக்கும், அதான் விப்ஜிஆர் கலர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து மேலே வந்து வயலட்டுக்கு மேலே இருக்கக்கூடியது அல்ட்ரா வயலட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது, கீழே இருக்கிறது இன்ஃப்ராரெட்டுன்னு சொல்லக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறது அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா கருப்பையும் வெள்ளையும் மிக்ஸ் பண்ணால் என்ன வர்ணம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கிரே. கிரே கலர் தான் இவங்க உபயோகிக்கணும். கிரே உபயோகிக்கலாம். பளபளப்பான வர்ணம், அது ஜில்க்கு சில்க் ஜிப்பான்னு சொல்லுவாங்களே, சில்கி, அந்த டைப்பான என்ன கலராக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். தவிர்க்க வேண்டிய வர்ணம் வந்து சுக்கிரனுக்குரிய பச்சை நிறத்தை வர்ணத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கருப்பு வர்ணத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுமா.
ஆமாங்க சார். இந்த அஞ்சாம் எண்ணில் பிறந்தவங்க பிஸ்னஸ் பண்ணால் ஒரு
ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறையும் வராது. வந்ததுன்னா ஒரே காரணம் சூதாட்டம் தான். அது அந்த மா இதுக்கு மட்டும் போகாமல் இருந்த ஷேர் மார்க்கெட் மட்டும் போகாமல் இருந்தாங்கன்னா போதுமானது.
அதே மாதிரி ஒரு ஷாப்புக்கு ஆட்கள் தேவைனாலும் அஞ்சாம் நம்பர்
சேர்த்துக்கங்க, நல்லது. ஆனால் அவங்க ரொம்ப நாள் வேலை பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு
சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேறு ப்ரொமோஷன் கிடச்சிதுன்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாறுதல் ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமாங்க சார். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொன்னீங்க. நன்றி.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.